வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். கல்வி அமைச்சு விடுத்துள்ள முக்கிய அறிவித்தல். ஆசிரியர் இடமாற்றங்கள் குறித்து மேற்கொள்ளப்பட்டுள்ள தீர்மானம். வெற்றிலை பாக்கின் விலை அதிகரிப்பு. காசாவில் மீண்டும் ஏவுகணை தாக்குதல், சிறுவர்கள் பலர் பலி. இனி விரிவான செய்திகள். வடக்கு மாகாணத்தில் ஆசிரியர் இடமாற்றங்களை தாமதமின்றி நடைமுறைப்படுத்துவதற்கும் இடமாற்ற கொள்கையை வினைத்திறன் மிக்கதாக மாற்றி அமைப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தலைமையில் நேற்று நடைபெற்ற இலங்கை ஆசிரியர் சேவை சங்கம் மற்றும் இலங்கை அதிபர் சேவை சங்க பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆசிரியர் இடமாற்ற சபையில் பதிவு செய்யப்பட்ட இயங்கு நிலையில் உள்ள தொழிற்சங்கங்களுக்கு மாத்திரமே அனுமதி வழங்க வேண்டும் என பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் அனுமதியற்ற தொழிற்சங்க பிரதிநிதிகள் இடமாற்ற சபையில் இடம்பெற்றிருந்தால் அதனூடாக வழங்கப்படும் இடமாற்றம் சட்ட ரீதியாக சவாலுக்கு உட்படுத்தப்படும் அபாயம் உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வடக்கு மாகாண கல்வி திணைக்களம் அனைத்து வலயங்களுக்கும் அனுமதிக்கப்பட்ட தொழிற்சங்கங்களின் விவரங்களை அனுப்ப வேண்டும் எனவும் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே தேசிய இடமாற்ற கொள்கையுடன் வடக்கு மாகாண இடமாற்ற கொள்கை சில இடங்களில் ஒத்து செல்லாத போதிலும் வடக்கு மாகாண இடமாற்ற கொள்கை மேலும் வினைத்திறனாக மாற்றியமைக்கப்பட வேண்டும் என ஆசிரியர் சேவை சங்கத்தினர் கோரியுள்ளனர். அத்துடன் சேவையின் தேவை கருதிய இடமாற்றங்கள் வலய கல்வி பணிப்பாளர்களால் வழங்கப்படும் போது இந்த விடயம் தொடர்பில் 14 நாட்களுக்கு இடமாற்ற சபைக்கு அறிவிக்க வேண்டும் என்றும் அந்த சங்கத்தினர் குறிப்பிட்டுள்ளனர். சந்தையில் வெற்றிலையின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளதாக விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதன்படி பெரிய வெற்றிலை ஒன்று 10 ரூபாவிற்கும் சிறிய வெற்றிலை ரூபாய் 7 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் வெற்றிலை மாத்திரமின்றி பாக்கின் விலையும் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் வெற்றிலை மற்றும் பாக்கு விற்பனை குறைவடைந்துள்ளதாக விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகளை மீள் பரிசீலனை செய்வதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. இதன்படி இன்று முதல் எதிர்வரும் ஜூலை 28ஆம் திகதி வரை குறித்த விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
காசாவில் இஸ்ரேல் நடத்தியதாக கூறப்படும் ஏவுகணை தாக்குதலில் சுமார் 34 பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்களில் 20 சிறார்கள் அடங்குவதாக காசா அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தொழில்நுட்ப பிரச்சினையே இந்த ஏவுகணை தாக்குதலுக்கு காரணம் என்று இஸ்ரேல் கூறியுள்ளது. எதிரிகள் தங்கியிருந்த முகாமுக்கான நீர் விநியோக பகுதியிலே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.